love today ன்னு ஒரு படம் எடுத்தான் பாருங்க பிரதீப். அப்பா என்ன மாதிரியான படம் சார், அவ்வளவு அருமையா அத்தனை பேருக்கும் பிடிச்சிருந்தது. ஏன் அப்படின்னாங்க, அந்த படத்துல பிரதீப் சார் வந்து ஒரு காட்சி அமைச்சிருப்பாருங்க. ஒரு காட்சி அமைச்சிருப்பாரு. ஒரு சின்ன பையன் மாங்கொட்டையை நட்டு வைப்பான். மாங்கொட்டையை நட்டு வைப்பான். நட்டு வச்சு 2 நாளுக்கு அப்புறம் போய் திறந்து பார்ப்பான், வளர்ந்துருச்சா அப்படின்னு. வளர்ந்துருக்காது. திரும்ப 2 நாளுக்கு அப்புறம் திறந்து பார்ப்பான், வளர்ந்துருக்காது. திரும்ப 2 நாள். அப்ப அவங்க அம்மா வந்து சொல்லுவாங்க, தங்கம் நம்ம நட்டு வச்சிடணும்பா, நட்டு வச்சுட்டு இது கண்டிப்பா வளரும்ன்ற நம்பிக்கை வைக்கணும்பா, நம்பிக்கை வச்சாதான்ப்பா இந்த விதை வந்து மரமா மலரும். இந்த காதலுமே நீங்க நட்டு வச்சுட்டு தினம் தோண்டி தோண்டி அவ என்ன பண்றா என்ன பண்றா என்ன பண்றா அவன் என்ன பண்றான் என்ன பண்றான்னு தோண்டி தோண்டி பார்த்தா அந்த காதல் வளரவே வளராதுப்பா. அந்த காதலை நட்டு வச்சுட்டு காதலி மேலையும் காதலன் மேலையும் நம்பிக்கை வைத்தால் மட்டுமே அந்த காதல் விருட்சமாக மாறும் என்று ஒரு படம் கற்றுக் கொடுத்தது என்று சொன்னால் அது love today என்ற இந்த திரைப்படம் நம்ம கற்றுக் கொடுத்துச்சு. கடைசி காட்சியில அந்த காதலியை தேடி போகக்கூடிய கடைசி காட்சியில இவன் நட்டு வச்ச அந்த மரம் விருட்சமாய் நிற்கும், அந்த மாமரம் விருட்சமாய் நிற்கும். என்னப்பா அர்த்தம்னா, இந்த காதலன் தன்னுடைய காதலி மீது நம்பிக்கை வைத்து விட்டான், அதனால் அவர்களது காதல் விருட்சமாக வளர்ந்து விட்டதுன்னு ஒரு காட்சியில காமிச்சிருப்பாருங்க.